யாரு காரணம் இல்ல. நான் பொதுவான ஒரே ஒரு விஷயம், நாங்க கேட்ட இடத்த கொடுத்திருக்கலாம்ல. மக்கள் அதிகமா கூடுவாங்க, மக்களும் இட வசதியோட இருக்கணும், தலைவரும் வந்து பாக்கணும். தளபதியை சும்மா வந்தாலே கூட்டமா தான் வரும். இன்னைக்கு அவரை ஒரு கட்சி தலைவரா வர்றப்போ இன்னும் எதிர்பார்ப்போடு அதிகமான மக்கள் வரத்தான் செய்வாங்க. அப்ப இட தகுதியான இடத்த கொடுத்திருக்கலாம்ல. மற்ற கட்சிக்குள்ள நீங்க எல்லா இடத்தையும் எவ்வளவு பெரிய இடத்த கொடுக்குறீங்க. அப்ப தமிழக வெற்றி கழகத்துக்கு இடம் கொடுத்திருக்கலாமே, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? சென்னை ஹைகோர்ட்லயே எல்லா கட்சிக்குமே ஒரே மாதிரியான அனுமதி தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா ஏன் தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இன்னைக்கு எவ்வளவு ஆம்புலன்ஸ் போகுது. நாளைக்கு நியூஸ்ல என்ன போடுவீங்க? விஜய் வந்தாரு, அவர் பாட்டு பேசிட்டு போயிட்டாரு, அவரை பார்க்க வந்தனால மக்கள் எத்தனை பேர் அவதிக்குட்டாங்க, அதெல்லாம் அவர் கண்ணுக்கு தெரியுமான்னு கேட்பாங்க. ஆனா இப்ப நான் பேசுறது எல்லாமே எங்க தலைவருக்கு அதுக்கு போகும். அவர் இதுக்கு தக்க பதிலடி கொடுப்பார்.
எங்க பையன் தாங்க இறந்துட்டான். எங்க பையன் தான் இறந்துட்டான். பதிமூணு வயசு ஆகுது. விஜய் பாக்குறதுக்கு தான் வந்தோம். என்ன இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்ல. ஐம்பது பேத்து மேல ஐம்பது பேர் உளுந்து கிடக்குறாங்க. யாரை தூக்குவாங்க சார்? யாரையும் தூக்கல. ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? எங்களுக்கு அது பதில் சொல்லி ஆகணும். ஏன் போலீஸ் வந்தப்ப கொடுக்கல? நாங்க இருந்த இடத்துல போலீஸே இல்ல. அப்ப ஏன் நீங்க கம்மியா கொடுத்தீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தரை இழந்து போய் நின்னுட்டு இருக்கோம். நாங்க விஜய் சார் மேல எந்த குறையுமே சொல்ல மாட்டோம். செந்தில் பாலாஜி சார் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். சிஎம் சார் பதில் சொல்லியே ஆகணும் சார்.